குருவே சரணம், குருவே துணை. நம்ம 2024 ஜூன் மாத ராசி பலன்கள் மிதுன ராசிக்கார நண்பர்களுக்கு இந்த மாதம் பிறக்கும் பொழுது இருக்கக்கூடிய கிரக நிலைகள் அந்த மாதம் பலனை நிர்ணயம் செய்கிறது. அந்த அடிப்படையில மிதுன ராசிக்கு என்ன மாதிரி பலன் வரப்போகுது? எதனால மிதுன ராசிக்கு பண்றோம்னா, மிதுன ராசி கொஞ்சம் சில நெருக்கடிகளை கடந்து கடந்து வந்துகிட்டே இருக்கிறாங்க. கட்டாயம் இந்த ஜூன் மாதம் உள்ள சில நெருக்கடிகளை கடந்து வந்துட்டாங்க அப்படின்னா அவங்க ஒரு 90% அடுத்து வந்து ஒரு நிறைவான பலனை அனுபவிக்க போறாங்க இந்த குரு பயிற்சிக்கு பிறகு அப்படின்னு நம்ம வந்து சொல்ல முடியும். உங்களுடைய ராசி அதிபதி 12வது இடத்துல குரு, சுக்கிரன், சூரியன் ஆகிய கிரகங்களோடு இணைஞ்சிருக்கார். உங்களுடைய ராசிக்கு 11வது இடத்துல செவ்வாய் ஆட்சி பலம் அடைகிறது. 11ல வர்ற செவ்வாயினால என்னதான் பலன்? 11ல செவ்வாய் வந்து நிலக்காரகன், தைரியக்காரகன், அது மாதிரி உறவு முறைகளுக்கு உள்ள ரத்த சொந்தங்களுக்கு உள்ள சில காரியங்களை நமக்கு சப்போர்ட்டிவாக செஞ்சு தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படிங்கிறது செவ்வாய். செவ்வாய் கடந்த ஒரு 16 மாதங்களுக்கு 17 மாதங்களுக்கு பிறகு ஆட்சி பலம் அடைகிறது மேஷராசியில. ராசிக்கு 11வது இடத்துல செவ்வாய் ஆட்சி பலம் அடையும் பொழுது ஒரு ப்ராப்பர்ட்டி சம்பந்தப்பட்ட சில எதிர்பார்ப்புகள், நீங்க வந்து போட்டுட்டு இருந்த முயற்சிகள் கட்டாயம் வந்து ஒரு நீங்க இடைத்தரகராகவோ அல்லது ஒரு வருமானம் சம்பந்தப்பட்ட எதிர்பார்ப்பு முடியுமா அப்படின்னு எதிர்பார்த்த விஷயங்கள் முடியும். ஆனா கொஞ்சம் நெருக்கடியா இருக்கும் அப்படின்னும், மண்ணு மனை சம்பந்தமாக விற்காமல் இருந்த இடம் நிலம் சம்பந்தப்பட்டு ப்ராப்பர்ட்டி சம்பந்தப்பட்டு சில விஷயங்கள் உங்களுக்கு விற்பனையாகி அதுக்கான ஒரு லாபகரமான மாதமாக அமையும். கட்டாயம் உங்களுடைய ராசி அதிபதி 12இல் நிற்கும் பொழுது கொஞ்சம் சுமைகளை சுமக்க வேண்டிய மாதமாக இருக்கும். என்னன்னா நிறைய பொறுப்புகள், நிறைய வேலைகள் இந்த ஒரு மாதத்துக்குள்ளே வந்துடும். வேலையை சமாளிக்கணும், குடும்பத்தை சமாளிக்கணும், முக்கியமான செலவுகளை சமாளிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நெருக்கடி அப்படிங்கிறது இருக்கும். குரு, சுக்கிரன், சூரியன் அப்படிங்கிற கிரக இணைவு 12வது இடத்துக்கு சுவிட்ச் போட்டு விடுறோம். 12வது இடம் அப்படிங்கிறது அடமானம் வைத்து சில பொருட்களை நம்ம வந்து அந்த பணத்தை எடுத்து செலவு பண்ணக்கூடிய இடம். குரு, சுக்கிரன், சூரியன் அப்படிங்கிறது பணம், ஒரு பெரிய பணம் செலவு பண்ணி பண்ணக்கூடிய சில சுபகாரியங்கள் பொறுப்பா நீங்களே பண்ற மாதிரி இருக்கும். கேதுவினுடைய தொடர்பு மாதம் பிறக்கும் பொழுது ஒரு 4 கிரகத்திற்கு திரிகோணத்தில் பிடி அப்படிங்கிறது இருக்குது. அப்படின்னு என்ன பண்ணணும்னா பணம் காசுகள் கொஞ்சம் முடங்கும், கொஞ்சம் டைம் மேனேஜ் பண்றதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். கொஞ்சம் கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப உறுதியா கொடுக்காம கொஞ்சம் நிதானமா இருந்தீங்கன்னா நல்லது. 10வது இடத்தில் சந்திரன் ராகுவினுடைய தொடர்பு வேலை சம்பந்தமாக ஒரு பதட்டம் அப்படிங்கிறது இருக்கும். வேலையில இடமாற்றம் அப்படிங்கிற மாதிரி கூட ஒரு சில சூழ்நிலைகள் வரும். இடமாற்றம் செய்யக்கூடாது. புதியதாக ஒரு ப்ராஜெக்ட் மாத்துறதோ அல்லது புதியதாக ஒரு வேலையில ஒரு மாற்றம் பண்றதோ, ஊதிய உயர்வு கேட்கறதோ, மேலதிகாரிகள்கிட்ட நம்ம வந்து கொஞ்சம் அதிகாரம் பண்றதோ பண்ணாமல் இருக்கிறது நல்லது.
உங்க ராசிக்கு 9ஆம் இடத்திலிருந்து பார்க்கக்கூடிய சனி இந்த மாதம் பிறக்கும் பொழுது கிரகங்கள் இல்லாமல் இருக்கிறதுனால வேலையில ஒரு பயம் பதட்டம் மட்டும் இருக்கும். ஆனா வந்து எந்த ஒரு பாதிப்பு அப்படிங்கிறது எதுவுமே இருக்கவே இருக்காது. அடுத்து எப்பவுமே இந்த ராசிக்கு 12வது இடத்துல சூரியன் வரும் பொழுது சூரியன் வந்து ஒளி கிரகம். இந்த சுக்கிரன், குரு, புதன் ஆகிய கிரகங்களை தொடும் பொழுது சுபகாரியங்களுக்கான ஒரு நிகழ்வு அப்படிங்கிறது ஏற்படுத்தும். வீட்டுல ஒரு மங்களகாரியம் சுபகாரியம் நடக்கிறதுக்கு செவ்வாயினுடைய சப்போர்ட்டும் வந்து 11ல இருந்து வர்றதுனால ஒரு செலவுகள் அப்படிங்கிறது நிறைவான சுப செலவுகளாக காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். தவிர்க்க முடியாத பயணங்கள் தொழில் மூலமாக தொழிலாளிகளுக்கு, மேலும் பிசினஸ் செய்யறவங்களுக்கு அதிகமாக ஏற்படும். அது வந்து ஒரு மன நிறைவையும் தரும் அப்படின்னு நம்ம வந்து சொல்ல முடியும். என்னன்னா மிதுன ராசியின் அதிபதி புதன் குருவோடு சுக்கிரனோடு சூரியனோடு இணைவது 12இல் இணைவது சில மாற்றங்கள், முன்னேற்றத்திற்கான மாற்றம் அப்படிங்கிற மாதிரியும், ஒரு குடும்பத்துல நடக்கக்கூடிய ஒரு சுப நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் சரி, ஒரு சில ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, உங்க கையில பொறுப்பை கொடுத்து நீங்களே இந்த பாத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி நெருக்கடி கொடுப்பாங்க. வேலை, குடும்பத்தை, அதே மாதிரி உங்கள் உடல் நலனை எல்லாத்தையும் வந்து மேனேஜ் பண்ணக்கூடிய மாதமாக அமையும். கட்டாயம் உங்களுக்கு செவ்வாயினுடைய சப்போர்ட் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது. தைரியம் அப்படிங்கிறது அதிகமாகவும், லாபம் அப்படிங்கிறது லாபத்தினுடைய தன்மை அதிகமாகவும் இருக்கும். கொஞ்சம் இந்த சந்திரன் வந்து ராகு தொடர்பாக மீனராசியில் இருக்கும் பொழுது சில முடிவுகள்ல டபுள் மைண்ட் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். தெளிவான முடிவுகள் அப்படிங்கிறது இந்த ஜூன் மாதத்தில் எடுக்காமல் இருக்கிறது நல்லது அப்படிங்கிறது நம்மளுடைய கருத்து. மேலும் ஒரு அருமையான ஜாதக ராசி பலனில் பார்ப்போம். நன்றி.